ஆடிக்கு சாப்பிட்றதுக்கு ஆடி ஆஃபர் போட்டு பார்த்துருக்கீங்களா? ரீசெண்டாக ஃபேமிலியோட சாப்பிடலாம்னு சொல்லிட்டு திருத்துறைப்பூண்டி தொப்பியாப்பா வந்தாங்க. அப்பதாங்க சொன்னாங்க இங்க ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு. சரி என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும் போது சொன்னாங்க தந்தூரி காம்போ ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை ஆர்டர் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு தந்தூரி சிக்கன், பட்டர் நான் 2, பெப்பர் சிக்கன், புதினா சட்னி, சாலட்டு, குலோப் ஜாமுன் 2 காம்போ வந்துட்டுங்க. ஃபர்ஸ்ட் பட்டர் நானை பிச்சுட்டு அதுல பெப்பர் சிக்கனை ஊத்தி அதை சாப்பிட்டு பார்த்தேன் பாருங்க, டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டா இருந்ததுங்க. அடுத்து தந்தூரி ட்ரை பண்ணாங்க. அந்த மைனஸ்ல முக்கி அதை சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா ரொம்பவே சாப்பிட்டா ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த புதினா சட்னியோட சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டா இருந்ததுங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. அந்த செவனப் குடிச்சதும் ரொம்பவே சூப்பரா இருந்ததுங்க. இதை 350 ரூபாய்க்கு நீங்க ஃபேமிலியோட ஒரு 3 பேர் கூட உட்காந்து சாப்பிடலாங்க. அதே மாதிரி பிரியாணி காம்போல சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 2 பீஸ், முட்டை, ரைத்தா, குலோப் ஜாமுன் 2 பீஸ், லெமன் சோடாவும் 200 ரூபாய்க்கு வருதுங்க. இதே மாதிரி சைனீஸ் காம்போ, சவர்மா காம்போன்னு சொல்லிட்டு இன்னுமே நிறைய இருக்குங்க. திருத்துறைப்பூண்டியில கார் பார்க்கிங்கோட ஃபேமிலியோட சாப்பிட ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்னே சொல்லலாங்க. அதை ஹோட்டல் வாசல்ல சாலை பணிகள் நடக்கிறதுனால இடம் இல்லைன்னு நினைக்காதீங்க. இந்த வழியாவும் நீங்க போய் சாப்பிடலாங்க கண்டிப்பா. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்க ஃப்ரெண்டு கிட்ட ட்ரீட் கேளுங்க.